வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற விஷயம் வந்து இப்ப ரொம்ப அஹ், பூதாகரமா வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இதை என்ன, இதற்கான ரீசன் என்ன, இதற்கு பின்னணி என்ன, இதுல என்னென்ன பிரச்சனை இருக்கு, என்னென்ன நல்லது இருக்கு அப்படின்றத பத்தி தான் இந்த சீரியஸ்ல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இது யாரை கொண்டு வந்தா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இது ஹிஸ்டாரிக்கலா வந்து நம்மளோட கான்ஸ்டியூஷன்ல இருந்தே இருக்கு. ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றது ஒரு தனி இதா கொண்டு வரல. பட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து நம்ம கான்ஸ்டியூஷனை வந்து அடாப்ட் பண்ணிக்கிட்டோம். இருபத்தி ஆறு ஜனவரி அன்னைக்கு நம்ம கான்ஸ்டியூஷனை வந்து அடாப்ட் பண்ணிக்கிட்டோம் இல்லையா? அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று நம்ம இந்தியாவோட சுதந்திர இந்தியாவோட முதன் முதல்ல எலெக்ஷன் நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல தன்னோட முதல் எலெக்ஷனை வந்து இந்தியா வந்து பாக்குது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஆஹ் சட்டசபை மற்றும் நாடாளுமன்றம், இந்த இரண்டு சட்ட சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்றம் இந்த இரண்டுக்குமான தேர்தலும் ஒரே தடியா நடக்குது. அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சு ஆயிரத்தி ஐ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வரைக்கும் பல கட்டமாக இந்த தேர்தல்கள் வந்து நடத்தப்பட்டுக்கிட்டு வருது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இந்த எலெக்ஷன் வந்து நடந்துச்சு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியான்றது ஒரு பெரிய நாடா இருந்துச்சு. அப்போ வந்து நிறைய ரிசோர்சஸ் நம்மள்ட்ட கிடையாது, நிறைய மேன் பவர் கிடையாது. அப்பதான் India India is a new born baby, ஒரு பிறந்த குழந்தையாட்டம் இருந்துச்சு. அதற்கு என்ன செய்யறது ஏதுன்றது வந்து அப்ப தெரியல. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக இந்த நாடாளுமன்றம் மற்றும் சட்ட சட்டமன்றத்துக்கான எலெக்ஷன் வந்து ஒரு வருஷமா நடந்துச்சு. ஸோ அதே போல இப்பயும் வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இருந்து ஒரே ஆஹ் சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்றம் இரண்டுக்குமான தேர்தலும் ஒரே வருஷத்துல இருந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த திட்டம் வந்து கொண்டு வரப்பட்டது. இத இத வந்து பிஜேபியோட மெயின் அஜெண்டாவாவே வந்து இதை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இதற்கு முன்னாள் வைஸ் பிரசிடென்ட் இருக்காரு இல்லையா, திரு ராம்நாத் கோவிந்த் அவர்கள் வந்து இந்த இத இந்த கமிட்டிக்கு வந்து ஒரு தலைமை தாங்கினாரு. இந்த கமிட்டிக்கு தலைமை தாங்கி இதற்கான ரெக்கமெண்டேஷன்ஸ் என்ன, இதனோட ப்ரோஸ் என்ன, கான்ஸ் என்ன அப்படின்றதெல்லாம் தனித்தனியா சொல்லியிருக்காரு. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றது வந்து ஆஹ் ஒரே நேரத்துல லோக்சபா, ராஜ்யசபா அண்ட் முனிசிபாலிட்டி, ஆஹ் நாடாளுமன்றம், சட்டமன்றம், அப்புறம் பஞ்சாயத்து, முனிசிபாலிட்டிக்கு நடக்கக்கூடிய எலெக்ஷன்ஸை ஒரே வருஷத்துல ஒரே ஸ்ட்ரெச்சில் பண்ணணும் அப்படின்றதுதான் இதோட மெயின் ரீசனா வந்து சொல்றாங்க. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஹிஸ்டாரிக்கலாவே வருவோமே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நம்ம கான்ஸ்டியூஷன் அடாப்ட் பண்ணப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல நம்மளோட ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் வந்து சந்திச்சோன்றதெல்லாம் நான் சொன்னேன். இதற்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்குமே இது வந்து தொடர்ச்சியா நடந்துகிட்டே வருது. ஆஹ் சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்றம் இது இரண்டுத்துக்குமான தேர்தலும் ஒரே தடவையா நடந்துகிட்டே வருது. இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பத்தி இரண்டு வரைக்கும் நடந்துச்சா, இது ஐந்து வருடம் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆஹ் ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி இரண்டு, அறுபத்தி ஏழு. ஸோ இந்த நாலு எலெக்ஷனுமே தொடர்ச்சியாக தான் நடந்துட்டு வருது, both Lok Sabha and state assemblies. இந்த லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிஸ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் யாரு வந்து பிஎம்ஆ எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜவஹர்லால் நேரு இறந்து இந்திரா காந்தி அம்மையார் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகுறாங்க. இந்த இந்திரா காந்தி அம்மையார் பிரைம் மினிஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் பல க கட்சிகள்லயே நிறைய பிரச்சனை வந்துச்சு. நிறைய ஸ்டேட் அசம்பிளிஸ்ல இருக்கிற மாநிலங்கள்ல இருக்கிற கட்சியோட இது வந்து டிசால்வ் ஆகும், காட்சி ஆட்சி அமை கலைப்புன்றது வந்து அதிகமா நடக்க ஆரம்பிச்சு. ஒரு ஒரு ஸ்டேட்லயும் ஆட்சி கலைப்புன்றது அதிக அதிகமாக ஆரம்பிக்கும் போது அந்த நேரத்துல எலெக்ஷன் கமிஷன் வந்து அங்க உடனே because president rule ஆரம்பிச்ச அமல்படுத்தின அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல ஒரு சிறிது காலம் வந்து பிரசிடென்ஸ் பிரசிடென்ட் ரூல் நடக்கும். அதற் அதை தொடர்ந்து அந்த இடத்துல எலெக்ஷன்ஸ் நடத்தி அதற்கான இதை வந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பதுல இந்த மாதிரி நிறைய ஸ்டேட்ஸ்ல நடக்கவும் தனித்தனியா ஒரு ஒரு ஸ்டேட்டுக்குமான எலெக்ஷனா தனித்தனியா நடக்க நடத்த வேண்டியது இருக்குன்னு சொல்லி நடத்த ஆரம்பிச்சாங்க. அது இன்னைக்கு வரைக்குமே கண்டினியூ ஆகுது. இன்னும் சொல்ல போனா நம்ம தமிழ்நாட்டிலே பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது எஸ் அறுபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் வந்து கலைஞரோட ஆட்சி கலைக்கப்பட்டு எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சாரி எழுபத்தி ஆறுல வந்து கலைக்கப்பட்டு எழுபத்தி ஏழு எம்ஜிஆர் வந்து சிஎம் ஆகுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வரைக்குமே எம்ஜிஆர் அவர்கள் தான் சிஎம்மாவே இருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல திருப்பி வந்து டிஎம்கேயோட ஆட்சி வந்து கலைக்கப்படுது. ஸோ இந்த மாதிரி ஆட்சி கலைப்புகள் நிறைய இடத்துல நடக்கும்போது அந்த இடத்துல வந்து எலெக்ஷன்ஸ் வந்து திரும்ப திரும்ப ரீஷெடியூல் பண்ணி அதற்கான இதுல இருந்து ஸ்டார்ட் ஆகி, ஸோ இப்போ நம்மளுக்கு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து இப்பதான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் முடிஞ்சா திருப்பி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் நடக்கும், திருப்பி அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் தேர்ட்டி ஒன் நடக்கும். ஆனா எலெக்ஷன் லோக்சபா எலெக்ஷன்றது அப்படி நடக்காது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் அதுக்கப்புறம் டுவெண்ட்டி நைன். இந்த இதற்கும் இதற்குமான இடைப்பட்ட கேப் இருக்குல்ல, இது இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேஜா பாக்குறேன். அதெல்லாம் ஏன்றது நம்ம பின்னாடி வருவோம். ஆக்சுவலா இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலோட ஆஹ் என்னென்ன நல்லவை இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த கமிட்டியை வந்து பரிந்துரை பண்ணியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து கவர்னன்ஸ்ல வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த கவர்னன்ஸ் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்களுடைய நடப்பு ஆண்டுகள்ல வந்து நாங்க எடுக்கிற டெசிஷன்ஸா இருக்கட்டும், எக்கனாமிக் பாலிசி, டெசிஷன் மேக்கிங் பாலிசிலாம் வந்து நாங்க வந்து ரொம்ப தீவிரமா செயல்படுவோம். அது மட்டும் இல்லாம மக்களுக்கு போய் சேர வேண்டிய நலத்திட்டங்கள் வந்து ரொம்ப டிலே ஆகுது இந்த எலெக்ஷன்ஸ்லாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எலெக்ஷன்ஸ் அப்போ மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட்னு ஒண்ணு வந்து அறிவிப்பாங்க. அப்படி அறிவிச்சாங்கன்னா எந்த கட்சியும் தனது எல் தனது நலத்திட்டங்களை வந்து அமல்படுத்த முடியாது அந்த இடத்துல. இப்படி எலெக்ஷன்ஸ் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிறதுனால அந்த நலத்திட்டங்கள் வந்து அந்த மக்களுக்கு போய் சேர்றது இல்ல. அதனாலதான் நாங்க வந்து இதை வந்து ஒரே ஸ்ட்ரெச்சா கொண்டு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவதா வந்து எங்களுக்கு வந்து அதிக பொருட்செலவாகுது, அதிக அளவான காசு வந்து செலவாகுது. கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா இப்ப லாஸ்டா நடந்த ஒரு லோக்சபா எலெக்ஷனுக்கு மட்டும் நாலாயிரம் கோடி ரூபாய் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட நம்ம நூத்தி பத்து கோடி பேர் இருக்கிறோம். Two thousand eleven census two thousand eleven census படி நூத்தி பத்து கோடி பேர் இந்தியாவில இருக்கிறோம். அந்த நூத்தி பத்து போய் நூத்தி பத்துல ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் குழந்தைகள்னு ஒதுக்கிட்டா கூட பேலன்ஸ் எண்பத்தி மூணு கோடி பேர் வந்து இருக்கிறோம். இந்த எண்பத்தி மூணு பே கோடி பேரும் ஓட்டர்ஸ் தான். எல்லாருமே வந்து ஓட்டு போட நிலைமையில் இருக்கக்கூடியவர்கள் தான். இந்த எண்பத்தி மூணு பே கோடி பேருக்கு நாலாயிரம் கோடி செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம போட்டு பார்த்தா தோராயமா ஒரு ஆளுக்கு வந்து நாற்பத்தி எட்டு ரூபாயில இருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் தான் செலவு பண்றாங்க எலெக்ஷன்ஸ்க்குன்னு சொல்லி நான் சொல்றேன். இது வந்து ஸ்டேட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியா கவர்மெண்ட், இந்திய அரசாங்கம் என்பது செலவு பண்றது. இது மட்டும் இல்லாம தனித்தனி கட்சிகளாக அவங்கவுங்க செலவு பண்ணுவாங்க, தனித்தனி ஸ்டேட் தனித்தனியா சுயேட்சையா இருக்கிறவங்க வந்து செலவு பண்ணுவாங்க. அந்த இதெல்லாம் வந்து இதுல சேராது. இந்தியா கவர்மெண்ட் மட்டும் செலவு செலவு பண்றது நாலாயிரம் கோடி ரூபாய். இதே ஸ்டேட் அசம்பிளிஸ்க்கு எவ்வளவு செலவு பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறுல இருந்து அறுநூறு கோடி ரூபாய், அதிகபட்சம் அறுநூறு கோடி ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணுவாங்க. இது ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் மாறும். ஆஹ் இதெல்லாம் ஸோ இந்த மாதிரியான செலவுகள் வந்து எங்களுக்கு குறைக்கப்படும். நாங்க ஒரே ஸ்டேஷன்ல நடத்தணும்னா நாங்க ஒரு நாலாயிரம் கோடி ஐநூறு கோடின்னு தனித்தனியா நம்ம போட வேண்டியது இல்லை. ஒரே தடியா நாங்க நாலாயிரம் கோடியா நாலாயிரத்துல இருந்து ஐயாயிரம் கோடி வரைக்கும் தான் செலவே ஆகும். அது ஒரே வருஷம் தான் செலவாகும். அடுத்தடுத்த வருஷங்களுக்கு வந்து நம்ம தனித்தனியா வந்து செலவு பண்ணணுன்ற அவசியம் கிடையாது அப்படின்ற ஒண்ணு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ஹியூமன் ரிசோர்சஸ் வந்து எங்களுக்கு வந்து பத்த மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா அடிக்கடி வந்து இந்த செக்யூரிட்டி கொடுப்பாங்க இல்லையா, மத்திய பாதுகாப்பு படையினர், அவர்களை வந்து அடிக்கடி நாங்க வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டியது இருக்கு. அது மட்டும் இல்லாம டீச்சர்ஸ் இதெல்லாம் வந்து நாங்க ஒரு ஒருத்தரையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணி போக அனுப்ப வேண்டியது இருக்கு. போலீஸ், டீச்சர்ஸ், அப்புறம் எலக்டோரல் நடக்கிற ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ஸ், அவங்க எல்லாரையும் வந்து நாங்க அடிக்கடி டிரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டியது இருக்கு எலெக்ஷன்ஸ்க்காக. அதனால இது ஒரே திரியே நடந்தா அவர்களும் அந்த ஹியூமன் ரிசோர்சஸும் வந்து எங்களுக்கு ஈடு ஈடு கொடுக்குற மாதிரி இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் வந்து ஐடென்டிட்டி பாலிடிக்ஸை வந்து இது வந்து ரத்து பண்ணும், ரத்து பண்ணும்ல குறைக்கும். ஐடென்டிட்டி பாலிடிக்ஸ் அப்படின்னா காஸ்ட் ரீதியா, மதம் ரீதியா, அல்லது நான் இந்த இனத்தை சேர்ந்தவன் அந்த இனத்தை சேர்ந்தவன்ற ஐடென்டிட்டி பாலிடிக்ஸை வந்து இது வந்து உருக்குழைக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாம ஓட்டர்ஸ் பார்ட்டிசிபேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஓட்டர்ஸ் பார்ட்டிசிபேஷன்னா இந்த ஓட்டு போடுறாங்க இல்லையா, இந்த ஓட்டு போடுறவங்க வந்து ஆஹ் குறைந்தபட்சம் இப்போதைக்கு எழுபது சதவீதம் இருக்கு, ஒரு அதிகபட்சமா எழுபது சதவீதம் இருக்கு. இது வந்து எண்பது வரைக்கும் எண்பது சதவீதம் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஓட்டர்ஸ் இன்க்ரீஸ் இதெல்லாம் சொல்றாங்க. ஓகே, இதுல என்னென்னலாம் திருத்தம் கொண்டு வருவாங்க, இது இது எப்படி அமல்படுத்துவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா இதுல இந்த ரெக்கமெண்டேஷன்ஸ்ல வந்து இந்த உயர்மட்ட குழு வந்து ரெண்டு பரிந்துரை வந்து கொடுத்திருக்காங்க. ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எலெக்ஷன்ஸ் வந்து இரண்டு கட்டங்களாக நடத்தப்படும். தேர்தல் வந்து இரண்டு கட்டங்களாக நடத்தப்படும். முதல் கட்டத்துல நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்றம் இது இரண்டுமே வந்து முதல் கட்டத்தில் நடத்தப்படும். இரண்டாவது கட்டமானது லோக்கல் பாடிஸா இருக்கக்கூடிய பஞ்சாயத்து, முனிசிபாலிட்டி, உள்ளாட்சி தேர்தல்லாம் இருக்கு இல்லையா? இந்த உள்ளாட்சி தேர்தலுக்கு வந்து அதற்கானது வந்து இந்த லோக்சபாவும் ஸ்டேட் அசம்பிளியும் முடிஞ்ச நூறாவது நாள் வந்து இந்த உள்ளாட்சி தேர்தல் வந்து நடத்தப்படும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் ரெண்டாவது வந்து ரெண்டாவது ரெக்கமெண்டேஷன் என்னன்னா, இதற்காக சட்ட திருத்தங்கள் சில இது வந்து செய்ய வேண்டியது இருக்கும். ஒரு மூன்று சட்ட திருத்தங்கள் வந்து மூன்று சரத்துகளை வந்து அமெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். மூணு ஆர்டிகல்ஸ் வந்து அமெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். பன்னெண்டு சப்கிளாஸை வந்து இன்க்ளூட் பண்ண வேண்டியது இருக்கும். ஆல்ரெடி இருக்கிற ஆர்டிகல்ஸ்ல இன்க்ளூட் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த யூனியன் டெரிட்டரி மற்றும் யூனியன் டெரிட்டரியில வந்து சில யூனியன் டெரிட்டரிஸ்க்கு வந்து அசம்பிளிஸ் இருக்கும், சட்டமன்றங்கள் இருக்கும். அந்த சட்டமன்றங்களுக்கான லாஸை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணணும், சேஞ்சஸ் கொடுக்கணும், ஒரு மூணு லாஸை வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா என்னென்ன பார்த்தீங்கன்னா இந்த article eighty two, eighty three and one seventy two இந்த மூணு ஆர்டிகல்ஸ்ல வந்து அமெண்ட்மெண்ட்ஸ் நடக்கும். அமெண்ட்மெண்ட்ஸ் நடந்து இன்க்ளூட் ஆகும். நிறைய சப் கிளாஸஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த சப் கிளாஸஸ் வந்து இன்க்ளூட் ஆகும். அண்ட் ஒன் செவன்டி டூல வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஆர்டிகல் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ஸ்க்கான மெயினான ஒரு இது வந்து article three twenty four A அப்படின்ற ஆர்டிகலும் வந்து சேர்க்கப்படும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் இதெல்லாம் வரல. ஏன்னா ஏன் அப்படின்னா லோக்சபாலேருந்து ஒரு ஸ்பெஷல் மெஜாரிட்டியில, அதாவது இரண்டு மூன்றில் இரண்டு பங்கு ஆட்சியாளர்கள் வந்து கையெழுத்திடணும், இதற்கு வந்து ஒப்புதல் தரணும். மூன்றில் இரண்டு பங்குனா மொத்தம் லோக்சபால வந்து ஐ ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு எம்பிஸ் இருக்காங்க. இந்த ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு எம்பிஸ்ல குறைஞ்சபட்சம் மூன்றில் இரண்டு பங்குனா முந்நூறு பேராவது தேவைப்படும். ஆனா இன்னைக்கு பிஜேபி வந்து வெறும் இருநூத்தி நாற்பத்தி மூணு பேர் தான் வந்து பிஜேபி வந்து இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேரோட பெரும்பான்மையா இருக்காங்க. இன்னும் அவர்களுக்கு குறைந்தபட்சம் முன்னூத்தி பதிமூணு பேருன்றது வந்து இன்னும் ஒரு ஐம்பது எம்பிகளுக்கிட்ட அவங்களுக்கு வந்து தேவைப்படுது இல்லைங்களா? இதற்கு எத்தனை பேர் ஒப்புதல் அளிப்பாங்க அப்படின்றதெல்லாம் வந்து பின் நாட்கள்ல பார்ப்போம். ஸோ இது இதோட இதோடைய சம்மப் வந்து இவ்வளவுதான். இதெல்லாம் வந்து ப்ரோஸா கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால நமக்கு என்ன பிரச்சனைகள் வரும், இது இதை ஏன் வந்து ரொம்ப எல்லாருமே வந்து ஒரு த்ரெட்டா பாக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து ரீஜனல் பார்ட்டிஸ், அதாவது மாநிலங்களுக்கான உரிமைகள் வந்து பறிக்கப்படுது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, லோக்சபா அண்ட் ஸ்டேட் அசம்பிளிஸ் ரெண்டுமே ஒன்னாங்க நடத்தும் போது அந்த ரீஜன்ஸ்க்கான இப்போ நீங்க ஸ்டேட் அசம்பிளி ஸ்டேட்ல நடக்கிற பிரச்சனைகளை வந்து லோக்சபா விஷயத்தப்போ பேச முடியாது, சென்ட்ரல் நடக்கிறத மட்டும்தான் பேச முடியும். அப்போ ஸ்டேட்ல என்னென்ன பிரச்சனை நடக்குதோ இது எல்லாத்தையும் வந்து கடந்து போயிடுவாங்க.
அ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோக்சபா சென்ட்ரல்ல யாரு ஆட்சியில வருவா, ஸ்டேட்ல யார் ஆட்சியில வருவான்றத வந்து அங்க பெரிய விஷயமா இருக்காது. நீயா நானான்ற போட்டி தான் இருக்குமே தவிர, என்ன பிரச்சனை, அவர்களை எ- மக்களை வந்து எப்படி அ அணுக வேண்டும் அப்படின்ற ஒரு முறை வந்து அரசியல்வாதிகள்ட்ட இருக்காது. எப்படியாவது தேர்தலை ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல ரொம்ப உன்னிப்பா இருப்பாங்களே தவிர்த்து, மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத வந்து இது வந்து பொருட்படுத்தாது. அது மட்டும் இல்லாம கரப்ஷன்ஸ் அதிக அளவுல நடக்கக்கூடியது. வெறும் பணம் கொடுத்து அ மக்களை வந்து ஓட்டு போட வைக்கிற அ இது நிலைமை வந்து வந்துரும். இது இந்திய ஜனநாயகத்துக்கே வந்து அ மிகவும் ஒரு ஆபத்தாக முடியும் அப்படின்னு சொல்லி பல பேர் தன்னுடைய கிரிட்டிசிசத்தை வந்து எடுத்து வச்சிருக்காங்க. இந்தியா அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பல முகங்கள் இருக்கு. அதற்குன்னு தனித்தனியா ஒரு கல்ச்சர் இருக்கு. ஒரு ஒரு நூறு கிலோமீட்டருக்கும் ஒரு ஒரு சாப்பாடு இருக்கு. ஒரு ஒரு நூறு கிலோமீட்டருக்கும் ஒரு லாங்குவேஜ் இருக்கும். அதுக்குன்னு ஒரு ஸ்லாங் இருக்கும். ஸோ இந்தியாங்கிறது வந்து ஒரு டைவர்சிட்டி டைவர்ஸ்டான கண்ட்ரில ஒரே ஒரே நேரத்துல வந்து எலெக்ஷன் வைக்கிறது அப்படின்றது அந்த அவர்களுடைய பிரச்சனையை பேசாம அவர்களுடைய நியாயத்தை பேசாம கடந்து போயிடுற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல எலெக்ஷன் நடக்குதுன்னா அதற்கப்புறம் இரண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல தான் வந்து அடுத்த எலெக்ஷன் வந்து நடக்கும். இந்த இரண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல இந்த எலெக்ஷன் நடக்குதுன்னா இந்த நாலு வருஷம், இந்த அஞ்சு வருஷத்துல நாலு வருஷம் வந்து அரசியல்வாதிகள் போய் மக்களை சந்திக்கவே மாட்டாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எலெக்ஷன் நடந்துச்சு, என்ன ஸ்டேட் அசம்பிளியோட எலெக்ஷன் நடந்துச்சு. அதற்கப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல லோக்சபா வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்து நடந்துச்சு. இப்ப இதற்கான இடைவெளியை பாத்தீங்கன்னா வெறும் இரண்டுல இருந்து மூன்று வருஷம் தான். இது மட்டும் இல்லாம அடுத்து உள்ளாட்சி தேர்தல் வந்து வரும். ஸோ இந்த மாதிரியான தொடர்ச்சியான எலெக்ஷன்ஸ் வந்து அதிக அளவுல, அதாவது போய் அரசியல்வாதிகள் போய் மக்களை போய் சந்திக்க வேண்டிய கட்டாயமும் நெருக்கடியும் ஏற்படும். அரசியல்வாதிகள் போய் மக்களை சந்திச்சாதான் அவர்களுடைய பிரச்சனை என்னன்னு பார்க்க முடியும், அவர்களுடைய பிரச்சனையை தீர்க்க முடியும். ஒரு ஒரு மக்களுக்கும் அரசியல்வாதிக்குமான கான்டாக்ட் வந்து இருந்துகிட்டே இருக்கும், அவர்களுடைய தொடர்புன்றது இருந்துகிட்டே இருக்கும். அப்படி இருந்தாதான் அங்க வந்து டெமோக்ரஸி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தலைத்து ஓங்கும். அப்படி இல்லாம ஒரு ஒரு அரசியல்வாதிக்குன்னு ஒரு அக்கௌண்டபிலிட்டியே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து வர ஆரம்பிக்கும். மக்களுக்கான பிரச்சனை அதிகமாகுமே தவிர கம்மியாகாது. கடைசி அந்த ஒரு வருஷத்துல, இத்தனை நாலு வருஷமா பட்ட கஷ்டத்துல ஒரு வருஷத்துல வந்து தீர்த்திர முடியுமா அப்படின்னு கேட்டா அது மக்கள் இடத்துல கோவத்தை தான் அதிகப்படுத்துமே தவிர்த்து அவங்க மக்கள் என்னைக்கும் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க. இது பல இடங்கள்ல பல ஹிஸ்டரியில வந்து நம்ம படிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி வந்து தனித்தனியா நடத்தும் போதே வந்து லாஜிஸ்டிக்கல் இஷ்யூஸ்ன்னு சொல்றாங்க. எங்களுக்கு வந்து மேன் பவர் பத்த மாட்டேங்குது. இதுல ஒரே நேரத்துல நடத்தினா பல வகையான குழப்பங்களும் குழப்பங்கள் வந்து ஏற்படும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கிற இப்ப தமிழ்நாட்டுல எலெக்ஷன் இல்லாம ஜார்க்கண்ட்ல எலெக்ஷன் நடக்குதுன்னா இங்க இருக்கிற ஒரு பாதி போலீஸ் வந்து அங்க போவாங்க, இங்க இருக்கிற ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து அங்க போவாங்க. ஸோ ஒரு ஷேரிங் நடந்துகிட்டே இருக்கும். ஸ்டேட் டு ஸ்டேட் வந்து ஒரு மேன் பவர் சோர்ஸ் ஷேரிங் வந்து நடந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் ஒரே நேரத்துல நடத்துனாங்கன்னா கன்ஃபார்மா அந்த ஷேரிங்கான வாய்ப்புகள் வந்து ஏற்படாது. இது வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, இது இது இதற்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து என்ன அப்படின்னா, அந்த ஷேரிங் வந்து ஏற்பட்டு இருக்கும்போது ஒரு நல்ல பாண்ட் வந்து ஏற்படும். அது மட்டும் இல்லாம ஈஸியா அவங்களால மேனேஜ் பண்ண முடியும். இந்த மாதிரியான எலெக்ஷன்ஸ் நடந்துச்சுன்னா ஈஸியான மேனேஜ்மெண்ட் நடக்காது. அண்ட் இதுல மெயினா நம்ம ரொம்ப முக்கியமா ஒரு பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, எந்த கட்சி ஆட்சியில் முன்னாடி இருந்தார்களோ அவர்களோட இன்ஃப்ளூயன்ஸ் ஜாஸ்தியா இருக்கும். ஸ்டேட்லயா இருக்கட்டும், சென்ட்ரல்லையா இருக்கட்டும், அவர்களோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ஜாஸ்தியா இருக்கும். அப்படி இன்ஃப்ளூயன்ஸ் ஜாஸ்தியா இருந்துச்சுன்னா வந்த கட்சியை தான் திரும்ப திரும்ப வந்துகிட்டு இருக்குமே தவிர்த்து ஒரு மாற்று க மாற்று கருத்து உள்ள கட்சியோ இல்ல அதற்கு அப்போசிஷன் அப்படின்ற ஒரு கட்சியோ வந்து அங்க ஏற்படாது. ஸோ இந்த மாதிரியான பல பிரச்சனைகளை வந்து இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து கொண்டுட்டு இருக்கு. ஸோ இதுல வேற ஏதாவது பிரச்சனை உங்களுக்கு தோணுது, இது சரியா தப்பா அப்படின்றத வந்து நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் அது இது போல நிறைய செய்திகளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.